ஆ ஆள் கொஞ்சம் கொஞ்சம் நாலு மாட்டிலையும் போடுங்கண்ணா. ஆள் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ஓ.
அண்ணா வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா. வணக்கண்ணா, நல்லா இருக்குண்ணா.
எந்த ஊர்லேருந்து வாரீங்கண்ணே?
ராணிப்பேட்டை வாலாஜாலேருந்து வரேண்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா.
சரி, ராணிப்பேட்டிலேருந்து வாரீங்க.
ஆமாண்ணா.
அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்கண்ணே?
நான் ஒரு வருஷமாக இவங்களோட ஃபார்ம் பார்த்துட்டு இருக்கேண்ணா. இவங்க ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன்.
ஓ, ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு வருஷமா.
இவங்க ஆல்ரெடி அந்த ஃபேஸ்புக்கெலாம் போடுறாங்க.
ஓகே,
இது சம்மந்தமாக ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். ஒரு ஆறு மாதம் முன்னாடி ஃபோன் பண்ணேன்.
ஃபோன் பண்ணீங்களா?
வரணும் வரணும்னு ஆசைப்பட்டு போன மாதம் வரேன்னு சொன்னேன், வர முடியல.
ஓகேண்ணே.
சரி நேற்று கூப்பிட்டுருந்தேன்.
ம்,
இன்றைக்கே வர சொன்ன ஒரு நாற்பது மாடு வருது பாருங்கண்ணாப்புல.
சரிங்கண்ணே.
சரி அது மூலியம் வந்தால் பிடிச்சிருந்து ஒரு நாலு மாடு வாங்கியிருக்கேண்ணா.
நாலு மாடு வாங்கியிருக்கீங்க மொத்தம்.
நாலு மாடு வாங்கியிருக்கேன்.
கண்ணு மாடு வாங்கிருக்கீங்களா, சென மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஒரு கன்று மாடு, மூணு செனை மாடுண்ணா.
மூணு சென மாடு.
ஆ
வரும்போது எத்தனை மாடு வாங்க நினச்சி வந்தீங்க?
ஒரு மாடு ரெண்டு மாடு எடுத்து போகலான் தான் வந்தேன்.
சரிங்கண்ணே.
மாடு கொஞ்சம் தரமாக இருந்தது. சரி ஒரு ஆசை வாங்கலாம் அப்படின்ட்டு தரமாக இருந்தது.
ஓ, தரமாக இருந்துச்சு, அதனால மொத்தம் நாலு மாடு வாங்கியிருக்கீங்க. ஒரே ஆள் நாலு மாடு வாங்கியிருக்கீங்க அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாலு மாடு வச்சிருக்கீங்க. நாலு மாடு எங்கே வாங்குனீங்க?
நாலு மாடு வச்சுருக்கோம். அது நம்ம க தலைமுறை தலைமுறை வச்சுருக்குதுண்ணா. வீட்டு மாடு.
ஓ, வீட்டில் உள்ள மாடு தான் அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் வச்சுருக்கோம்.
வேற பண்ணைக்கெல்லாம் நீங்கள் போனீங்களா போகலையா?
எதுவுமே போகல, நேராக இங்கே தான் வந்திருக்கும்.
நேராக இங்கே வந்து மாடை பார்த்தோன்னே வாங்கியாச்சு.
ஆமாம் வாங்கியாச்சு.
சரி, குணம்லாம் பார்த்தீங்களா எப்படி?
நல்ல குணம்ண்ணா.
சுழி சுத்தம்லாம் பார்த்தீங்களா எப்படி?
நல்லா எல்லாம் தெளிவாக இருக்குண்ணா. நல்லா சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது.
எல்லாமே தெளிவாக இருக்குது. மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாடு வாங்கியாச்சு அப்படி தானே?
ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கு.
சரி, ரொம்ப சந்தோஷமாக வாங்கியாச்சு அப்படி தானே?
ஆமாண்ணா.
எதனால செவல மாடு விரும்பி வாங்குறீங்க, என்ன காரணம்ண்ணே?
செவலை மாடு நம்ம சென்டிமெண்ட்டாகவே வீட்டு செவலை மாடு தான் இருக்குதுண்ணே.
ஓ, சென்டிமெண்டாமே நம்ம அந்த நேரம் தான் பிடிக்கும்.
ஆமாம். ஆனால் வந்ததுமே பிடிச்சது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கருப்பு மாடு ரொம்ப மனசுக்கு வந்தது.
ஓ, கருப்பு மாடு, அந்த இந்த சென்டரில் இருக்க மாடு பிடிச்சது.
அந்த கருப்பு மாடு அவர் மூலியமாக தான் மற்ற மூணு மாடு வாங்கியிருக்கிறோம்.
அது கண் ஓ, கண்ணு மாடா?
கண்ணு மாடுண்ணா, அது கண்ணு போட்ட மாடுண்ணா.
ஓ, கண்ணு மாடு.
கண்ணு மாடு.
கண்ணு மாடுனோடனே அது விருப்பப்பட்டு வாங்கிட்டீங்கண்ணே.
ஆமாம், நல்லா இருக்குது.
ஓ, வீட்டுக்கு போனோடனே உடனே பாலை கறந்துடலாம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியாவில் எவ்வளோண்ணே?
ஒரு முப்பது ரூபா போய்க்குதுண்ணா. முப்பது ரூபா போய்க்குது.
முப்பது ரூபா போயிட்டு இருக்கு. மாடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லைங்களாண்ணே?
மாடு அளவு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம் நாங்கள்.
ம்,
இதுக்கு மேலே வந்து உங்கள்கிட்ட இன்னொரு பத்து மாடு வாங்கி என்னன்றது இதுக்கு மேலே தெளிவு பத்தணும் என்னன்றது.
ஒன்றும் பத்து மாடு வாங்கி வளர்க்கணும் ஆசையில் இருக்கீங்க.
ஆமாம் வாங்கணும். ஆமாம் வாங்கணும்.
ஓகே ஓகே. பெரிய பண்ணை ஆக்க போறீங்களா?
ஆமாண்ணா, பண்ண ஒரு இருபது மாடு வளரலாம் இருக்குது.
எத்தனை மாடு வளர்க்கலான்னு இருக்கீங்கண்ணே? இருபது மாடு வளர்க்கலாம்.